முதல் ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை. யாருக்கெல்லாம் கொஞ்சம் மிக கடுமையான பின்னடைவான குடும்ப வாழ்க்கை, பிரச்சனைகள், வழக்குகள், வம்புகள், அது டிவோர்ஸ் கேஸ் வரைக்கும் போய் நின்றுகிட்டு இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் இப்போ ஒன்றா சேர்ந்து அப்படி வாழ்ந்துருவாங்கன்னு சொல்லலை. அந்த பிரச்சனை தீந்து ஒன்று அடுத்த வாழ்க்கையை நோக்கி பயணப்பட்டுருவீங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் பிரச்சனையின் வீரியம் குறைஞ்சி ஏதோ ஒரு அளவுக்கு வாழ்றதுக்கான ஒரு வழி கிடைச்சிடும். எட்டாம் இட குருவை பெருசாக பேசலை, குருவை பெருசாக பேசுகிறாங்க, இருந்தாலும் எட்டாம் இடத்து சனி தான் மிக கடுமையான தொந்தரவுகள். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை வீண் பழிகளை சுமந்திருப்பீர்கள். தேவையில்லாத யாரோ செய்த தவறுகளுக்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீர்கள். இந்த மாதிரியான ஒரு எதிர்மறையான சூழ்நிலைகளுக்குள்ளாகவெல்லாம் நீங்கள் இருந்திருப்பதற்கான அமைப்புகள் கடந்த காலங்களில் உண்டு. பொருளாதார அமைப்புகளை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சராசரியான வருமானம், குடும்பத்தை நகர்த்துறதுக்கான ஒரு வருமானம் கிடைச்சிரும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தகப்பனாரினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிறது மிக மிக நல்லதாக உங்களுக்கு அமையும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஒரு மிக நீண்ட காலத்திற்கான பலாபலன்கள், அதாவது அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கான பலாபலன்களை தான் பார்க்க இருக்கின்றோம் சனியினுடைய பெயர்ச்சியின் மூலமாக. ஆமாங்க, சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு நீண்ட காலம் கோச்சார கிரகங்களில் பெயர்ச்சிகளில் மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி தான் அப்படிங்கிறது உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சது. ஏன்னா சனி என்றாலே அண்ட சராசரமும் நடுங்கும். சனி வந்துட்டா இப்படியெல்லாம் நம்மளை செய்து விடுவாரா, அப்படியெல்லாம் செய்து விடுவாரான்னு ஒரு மக்களுக்கு ஒரு பொதுவான போக்கு உண்டு. நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டியது எனது அருமை நண்பர்களே, கோச்சாரம் என்பது 10% மேலாக பலம் கிடையாது. அது எந்த சனியின் பெயர்வானாலும் சரி, அவர் நல்லபடியாக வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி. அதனால உங்க சுய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? நம்ம சொல்லப்படுகின்றது இது அனைத்துமே ஒரு பொதுவான பலன்கள். 10% இதற்கு பலம் உண்டு அப்படிங்கிற புரிதல். முழுமையான பலன்கள் உங்க சுய ஜாதகத்தை வச்சுதான். சரிங்களா? சரி, இப்பேற்பட்ட இந்த சனியினுடைய பெயர்ச்சி எப்பொழுது நடக்கின்றது என்றால், இங்க திருக்கணிதம் வாக்கியம்னு 2 பஞ்சாயத்து உண்டுங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனை தேவையில்லை. நம்ம பார்க்கிறது திருக்கணித முறையின்படி. திருக்கணித முறையின் அடிப்படையில் வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் நாளன்று கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு பெயர்வு பெறுகின்றார். 2027 மத்தியம காலம் வரையிலும் சனி பகவான் அங்குதான் நிலை பெற இருக்கின்றார். ஆக அடுத்த 2.25 ஆண்டுகளுக்கு இந்த சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். கடகம், கடகராசி நேயர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடந்த 5 வருடங்களில் முதல் 2.5 வருடம் ஏழரை சனியில் அட்டமச்சனி அப்படிங்கிற மாதிரி கண்டக சனிக்குள்ளே இருந்தீங்க. அதனை அடுத்ததாக அட்டமச்சனிக்குள்ளே இப்போ கடந்த ஒரு 2 வருடமாக இருந்துகிட்டு இருக்கீங்க.
இந்த ஒரு 5 ஆண்டு காலகட்டம் ஏறத்தாழ உங்களுக்கு பெரிதாக கோச்சாரம் சிறப்பாக இல்லை. சனியின் அடிப்படையில் கொஞ்சம் பின்னடைவான அமைப்பு. அதுலேயும் குறிப்பாக இந்த 2023ம் 24ம் கடகராசி நேயர்களுக்கு பொது பலன் அடிப்படையில் கொஞ்சம் பின்னடைவாக தான் இருந்ததுங்க. இப்போ அதுல இருந்து பெயர்ச்சியாகி சனி 9ஆம் வீட்டுக்கு போறார். அட்டமத்து சனி விலகுது. ஆனால் அதை நம்ம கொண்டாடுறதுக்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா மே மாதம் ராகு உள்ள வந்துடுவார். ஆனால் ராகுவை காட்டிலும் சனியினுடைய கோச்சாரமே பலமானது. அந்த விதத்துல 8ஆம் இடத்திலிருந்து சனி விலகுவது என்பதே, அட்டமத்து சனி நிறைவு பெறுகின்றது என்பதே நமக்கு நல்லது நடக்குது நடக்கல அது ரெண்டாவது பட்சம். பிரச்சனையின் அளவு குறையும், அவ்வளவுதான். இதை ஓப்பன் மைண்டடோட நீங்க புரிஞ்சுக்கிறது நல்லது. அட்டமத்து சனி விலகிடுச்சுன்னா அப்படி கோடி கோடியா கொட்டிரும், இப்படி லட்ச லட்சமா நீங்க வாரிடுவீங்க, வீடு கட்டிடுவீங்க, அதெல்லாம் கிடையாது. ஒன்றும் பெரிய மாற்றம் கிடையாது. கடன்ல 1000 ரூபா வச்சுட்டு இருந்தவங்க 300 ரூபான்னு குறையும். மாசத்துக்கு 2 நாள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருந்தவங்க 3 நாள் ஹாஸ்பிட்டல் போயிருந்தவங்க 3 மாசத்துக்கு ஒரு முறை ஹாஸ்பிட்டலுக்கு போகிற அளவுக்கு குறையும். அந்த நோயின் வீரியம், பொருளாதாரத்தின் வீரியம், பிரச்சனையின் வீரியம், இது எல்லாமே மடமடன் குறைஞ்சோம். தீராது. ஏன்? ராகு உள்ள வர்றார். அதனால அளவு குறையும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. இப்போ இந்த புரிதலோடு நம்ம பலன்களுக்குள்ள போவோம். அன்பு நண்பர்களே, முதல் ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை. யாருக்கெல்லாம் கொஞ்சம் மிக கடுமையான பின்னடைவான குடும்ப வாழ்க்கை பிரச்சனைகள், வழக்குகள், வம்புகள், அது டிவோர்ஸ் கேஸ் வரைக்கும் போய் நின்றுகிட்டு இருந்ததோ அவங்களுக்கெல்லாம் இப்போ ஒன்றா சேர்ந்து அப்படி வாழ்ந்துருவாங்கன்னு சொல்லலை. அந்த பிரச்சனை தீந்து ஒன்று அடுத்த வாழ்க்கையை நோக்கி பயணப்பட்டுருவீங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் பிரச்சனையின் வீரியம் குறைஞ்சி ஏதோ ஒரு அளவுக்கு வாழ்றதுக்கான ஒரு வழி கிடைச்சிரும். சரிங்களா? அந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையிலிருந்து வந்த பிரச்சனைகள் இப்போ சொல்றது எல்லாமே குறையும் அப்படிங்கிறது அமைப்பு. சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் குடும்ப வாழ்க்கையிலிருந்து வந்த பிரச்சனைகள் குறையும், ஆனாலும் நீடிக்கும், அதில் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக கடுமையான ஹெல்த் தொந்தரவுகள், உடல் நல ரீதியாக மருத்துவ செலவுக்கே என்னுடைய வருமானத்தின் பாதி அமைப்புகள் போயிருதுங்க மாதம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் யாரெல்லாம் கடுமையான உடல்நல தொந்தரவுகளில் இருந்தீர்களோ அவர்களின் உடல்நல தொந்தரவுகள் மட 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 மடவென குறைகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா இந்த அட்டமத்து சனியில் ஒரு சிலருக்கு இந்த விபத்துக்கள், இந்த ஆப்ரேஷன்ஸ், இந்த மாதிரியான உயர் மருத்துவ செலவுகள்லாம் கூட இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ கட்டுக்குள்ளே வந்துடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே சொன்ன மாதிரி கடன் தொந்தரவுகளை சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க, பொருளாதார ரீதியாக இதை கட்ட முடியல, அதை பண்ண முடியல, தோலை நகர்த்துறதுக்கான முதலீடை போட முடியல அப்படின்னு இருந்து வந்த மிக அழுத்தமான ஒரு நெருக்கடியான சூழல் வீரியம் குறையும், வீரியம் குறையும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சனி விலகுகிறார். அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்குங்க இந்த 8ஆம் இடத்துல சனி வர்றதுங்கிறது தான் கோச்சாரத்தில் ஜென்ம சனிக்கு அடுத்ததாக மிக கடுமையான தொந்தரவுகளை தருகின்ற ஒரு அமைப்பு. ஏன்னா 8ஆம் இட ராகுவை பெருசாக பேசலை, 8ஆம் இட குருவை பெருசாக பேசலை, குருவை பெருசாக பேசுகிறாங்க, இருந்தாலும் 8ஆம் இடத்து சனி தான் மிக கடுமையான தொந்தரவுகள். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை வீண் பழிகளை சுமந்திருப்பீர்கள்.
தேவையில்லாத யாரோ செய்த தவறுகளுக்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பீர்கள். இந்த மாதிரியான ஒரு எதிர்மறையான சூழ்நிலைகளுக்குள்ளாகவெல்லாம் நீங்கள் இருந்திருப்பதற்கான அமைப்புகள் கடந்த காலங்களில் உண்டு. அதிலிருந்தெல்லாம் நீங்கள் வெளியில வர்றதுக்கான வழிகள், அதில் இருந்து அந்த மன உளைச்சலால் தூக்கமில்லாத இருந்த நீங்கள் இப்பொழுது ஒரு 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 சராசரியான வாழ்க்கைக்குள்ளே வர்றதுக்கான ஒரு அமைப்பு. அதாவது சுருக்கமாக சொன்னால் உங்கள் மீது போடப்பட்ட பழிகள்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு விலகுகின்ற காலகட்டம். உங்களை நீங்கள் நிரூபிப்பதற்கான சில சாட்சியங்கள், சில உதவிகள், சில சாத்தியக்கூறுகள் கிடைக்கின்ற ஒரு காலகட்டம். அப்படிதான் இந்த அட்டமத்து சனி நிறைவு பெறுகின்ற இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இக்காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து மிக கடுமையான சரிவுகள், தொழில் சார்ந்து எதிர்மறையான நெகட்டிவான திங்கிங்குள்ளே போயிட்டு ஒன்று தொழில் நட்டமாகி விரயமாகி நிறைய பேர் நடுத்தெருக்கு வந்த அமைப்புகளையும் அட்டமத்து சனி கொடுத்திருந்திருக்கும். ஒரு சிலர் தொழிலில் இன்னமும் கொஞ்சம் அப்படி இப்படி ஊசலாடிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ தொழில் வந்து மீண்டு வந்து ஓஹோன்னு கம்பேக் ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லலை, ஆனால் தொழிலை இழுத்து பிடிப்பதற்கான ஒரு பலம் கிடைக்கும், அந்த பலம் கிடைக்கும். சரிங்களா? அதனால கடகராசி நேயர்கள் ஏதாவது தொழிலெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா விட்டுட்டு ஓடலாங்கிற எண்ணம்லாம் வேண்டாம். உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துருங்க. ஜாதக தசாபுக்தியும் பலமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நில்லுங்க, ஸ்ட்ராங்காக நில்லுங்க, உங்களால் மீண்டு வர முடியும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சொல்லுகின்ற அளவுக்கு பெரிய பின்னடைவுன்னு சொல்ல முடியாது, அதே நேரத்தில் ஏற்றம்னு சொல்ல முடியாது. ஒரு சராசரியான பலாபலன்களை பிரச்சனையின் வீரியத்தை குறைச்சி நன்மையின் அளவை அதிகரிக்கின்ற ஒரு காலகட்டமாக மட்டும்தான் அமையும். திருமண முயற்சிகளை தாராளமாக எடுங்கள். நிறைய ப்ராசஸ் போகும், கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும் முன்ன பின்ன, ஆனாலும் கல்யாணம் முடியும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதேபோல் புத்திரபாகிய அமைப்புகளில் இருந்து வந்த தடைகளும் உங்களுக்கு விலகும். புத்திரபாகியத்திற்கான அமைப்புகளும் நல்ல பலமான முறையில் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, உயர்கல்வியில் கொஞ்சம் அப்பப்போ தடைகள், கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படும். ஒரு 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 சரியான சூஸ் பண்ணும்போது ஒரு கோர்ஸில் கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படும், இல்லை கால விரயங்களை ஏற்படுத்தும். ஒரு கோர்ஸை ஜாயின் பண்ணிட்டு பேக் அடித்து வேறு கோர்ஸ் போகிற மாதிரியான சில தொந்தரவுகள் ஏற்படுத்தும். அப்போ கூடுமான முறையில் என்ன பண்ணணுங்க, இந்த காலகட்டத்தில் உயர்கல்வியில் ஒரு சப்ஜெக்டை சூஸ் பண்ணுறீங்க, எடுக்கிறீங்கன்னா அதில் கொஞ்சம் நிலையாக இருக்கணும் அப்படிங்கிறது கவனத்தில் வச்சுக்கிடுங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு பெருசாக ஏற்றம் தராது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். First point. இரண்டாவதாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு சகல அமைப்புகளிலும் ஏற்றங்களை எங்கு தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உறவுகளில் குறிப்பாக நான் குடும்ப உறவுகள் சொல்ல, அதை தாண்டி வெளிவட்டார உறவுகளில் இருந்த அந்த மிக கடுமையான தொந்தரவுகள் தற்பொழுது குறையும். இந்த காலகட்டத்தில் போய் பூர்வீக சொத்துக்களில் எதுவும் பெருசாக கை வச்சிட வேண்டாம் நண்பர்களே. ஏன்னா ஏற்கனவே பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனைகள் ஆயிருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பூர்வீக சொத்துக்களை போய் வில்லங்கங்கள் வேற யாராவது எழுப்பி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதில் கொஞ்சம் கேஸ் அப்படி இப்படிலாம் போயிட்டு உங்களுக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் வந்து சேர்ந்துடும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் போயிட்டு இனிஷியேட் பண்ணாதீங்க. பிரச்சனையின் அளவு கோர்ட்டு கேஸ்ன்னு திரும்ப ஓட வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா இப்போ தான் நீங்கள் ஃபேமிலி அது இதுன்னு கொஞ்சம் சிரமங்களை சந்திச்சு வந்திருப்பீங்க. இனிமேலாவது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறதுக்கான ஒரு வழியை காட்டட்டும். சரிங்களா? பொருளாதார அமைப்புகளை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சராசரியான வருமானம், குடும்பத்தை நகர்த்துறதுக்கான ஒரு வருமானம் கிடைச்சிரும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தகப்பனாரினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிறது மிக மிக நல்லதாக உங்களுக்கு அமையும். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தான தர்மங்கள், தர்ம சிந்தனைகள் மேலோங்க இருப்பது, இதை கொஞ்சம் வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னுமே கூடுதல் விரைய உங்களுக்கு அந்த வீரியம் குறையும். இப்போ பாருங்க, நான் சுற்றி சுற்றி பட்டு மடான்னு தான் சொல்லியிருக்கேன். அப்படி ஒன்றும் கருப்புன்னு சொல்ல முடியாது, சிகப்புன்னு சொல்ல முடியாது. இதுக்கு எதுக்கு பலன்னு சொல்ல நீங்கள் கேட்கலாம். அந்த ராகு 8ஆம் இடத்துக்குள்ள வர்றதுனாலங்க சனி தந்த பிரச்சனைகளை பாதி அளவாக குறைப்பாரே தவிர, ஆனால் பாதி பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார் ஓப்பனாக சொல்லணும்னா. அதனால ஒரு முழுமையாக உங்களுக்கு அட்டமத்து சனி விலகிடுச்சு நீங்கள் சூப்பராக வந்துடுவீங்கன்னு மனப்பூர்வமாக சொல்ல முடியாது. ஆனால் வீரியம் குறையும். 100% பிரச்சனை ஒரு 40% பிரச்சனையாக குறைகின்ற அமைப்பு இந்த காலகட்டத்தில் உறுதியாக உண்டு. கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இனிமேல் உங்களுடைய பிரச்சனைகள்லாம் அளவு குறைச்சி அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர்றதுக்கான ஒரு வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கவலை வேண்டாம். பரிகாரம் அப்படின்னு வருகின்ற பொழுது பார்த்துக்கிட்டீங்கன்னாங்க, இவ்வளவு நாள் நீங்கள் நடந்த விஷயங்கள்ல வாங்கின அடிகளில் சில அனுபவங்களை எடுத்திருப்பீர்கள், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. சரிங்களா? 3 விஷயங்கள். தொழில் பொருளாதாரம் சார்ந்து அகலக்கால் வைக்காமல் இருப்பது மிக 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 நல்ல பரிகாரமாக அமையும். ரெண்டாவது, உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், அவரை வழிபடலாம். கூடுதலாக இறைவன் கால பைரவ பெருமான், அவர் அப்படியே இறுக பிடிச்சிக்கிடுங்க. இங்க பாருங்களேன், உங்களுடைய ஜாதக அமைப்புகள் கிரக நிலைகள் என்னவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். விதியை விதைத்தவனால் அந்த விதியை மாற்றவும் இயலும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. இயலாதவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், இன்னும் நல்ல ஏற்றம் உண்டு, நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.